வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக Jothidar Nalla Brahma பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ஏப்ரல் மாதத்துக்குரிய கோச்சார பலன்களை காணவிருக்கின்றோம். பொதுவாக கோச்சார பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது அந்த மாதத்தில் கிரக மாற்றங்களாகப்பட்டது எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படுகிறது என்பதையும், அந்த மாதத்தில் எந்த நாட்கள் சிறப்பான விரத நாட்கள் என்பதை அறிந்து கொள்வதிலும், மேலும் எத்தகைய முயற்சிகள் எடுக்கலாம், இவையெல்லாம் எப்படி இருக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில் என்பதை அறிந்து கொள்வதன் மூலம் முழுமையாக இந்த மாதத்தை ஒவ்வொரு மனிதர்களும் பயன்படுத்தி கொள்ள முடியும். பொதுவாக ஒவ்வொரு மாதத்துக்கும் விரத நாட்களாகப்பட்டது மிக சிறப்பாக சில மாதங்கள் அமையும், மிக சாதாரணமாக சில மாதங்கள் அமையும். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை கிரக மாற்றங்கள் மிக அதிகமாக இருக்கின்றது. மிக சிறப்பு வாய்ந்த மாதமாகவே இந்த ஏப்ரல் மாதம் இருக்கிறது. ஏனென்றில் ஏகாதசியில் ஆரம்பித்து ஏகாதசியில் முடிகின்றது. ஏகாதசி விஷ்ணு பகவானுக்கு உகந்த தினமாகும். எனவே விஷ்ணு பகவானுடைய திதியிலே ஆரம்பிக்கின்ற மாதம் அவருடைய திதியில் முடிவதனால் மிக சிறப்பு வாய்ந்த மாற்றங்கள், ஏற்றங்கள், வெற்றிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கிறது. எனவே நாம் இந்த மாதத்தை பொறுத்தவரை முதலில் கிரக மாற்றங்கள் எவ்வாறு இருக்கிறது, அதன் பிறகு உங்களுடைய ராசிக்குரிய பலன்களை காணவிருக்கின்றோம். இறுதியாக சந்திராசிரம நாட்கள், விரத நாட்கள் எவை, உங்களுடைய நட்சத்திரத்தின் அடிப்படையிலே எந்த சித்தர்களை வழிபட்டால் மிக ஏற்றங்கள் பெற முடியும் என்பதையும் தெரிவிக்க இருக்கின்றேன். எனவே இந்த பதிவாகப்பட்டதை முழுவதுமாக பார்க்கின்ற பட்சத்தில் அனைத்து பலன்களையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும், உங்களுடைய மனைவி, கணவன், குழந்தைகள் அவர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும் அறிந்து கொள்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கான இறை வழிபாடு முறைகள், பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இந்த மாதத்தில் எவருக்கெல்லாம் சிறப்பான ஒரு வெற்றிகள் கொடுக்கக்கூடிய நாட்கள் இருக்கிறது. ஏனென்றால் உங்களுடைய ராசி தான் அனைத்து பேருக்கும் இருக்குமோ என்றால் நிச்சயமாக இல்லை. அவரவருக்கு வேறொரு ராசி வரலாம், இல்லை அது ஒரே ராசியும் இருக்கலாம். உங்களுக்கு இறை வழிபாடு வேறு மதியமாக இருக்கும், அவர்களுக்கு இறை வழிபாடு வேறு விதமாக இருக்கும். ஆகையால் இந்த பதிவாகப்பட்டதை முழுவதுமாக நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் அனைத்தும் கேட்டுக்கொண்டு, மேலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள், உற்றார் உறவினர்களுடைய பலன்களையும் தெரிந்து கொண்டு, தேவைப்பட்டால் அவர்களுக்கு இந்த வீடியோவை பகிர்வு செய்யுகின்றபடி கேட்டுக்கொண்டு, இனி நாம் எவ்வாறு இந்த ஏப்ரல் மாத பலன்கள் இருக்கும் என்பதை காணலாம்.
இந்த ஏப்ரல் மாதத்தில் கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது சனி, ராகு, கேது போன்றவர்களுக்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை ஆண்டு கொள்கையிலே. ஆனால் ஆண்டு கொள்கையிலே குரு பகவான் இந்த மாதம் அதிசாரமாக ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரை தனுசிலே இருக்கிறார். அங்கு அவர் ஆட்சி பெறுகிறார். பிறகு பின்னோக்கி வக்ரமாக விருச்சகத்துக்கு பெயர்ச்சியார். இவை ஆண்டு கொள்கையிலே. மாதக்கோள்கள் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள் ஏற்பட இருக்கின்றது. ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி அன்று கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் மீனத்தில் இருந்து மேஷத்துக்கு பெறுகிறார். புதனாகப்பட்டவர் மீனத்துக்கு வரும்பொழுது நீச்சம் பெறுவார். சூரியனாகப்பட்டவர் மேஷத்துக்கு வரும்பொழுது உச்சம் பெறுகிறார். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி அன்று சுக்கிர பகவானும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இங்கு இந்த மாதத்தின் விசேஷம் என்னவென்றால் குரு ஆட்சியாகிறார். மாதத்தின் பிற்பகுதியிலே வரை அவர் ஆட்சியாக இருக்கிறார். மேலும் மாதத்தின் பிற்பகுதியிலே புதனாகப்பட்டவர் நீச்சமாக இருந்து சுக்கிரனோடு சேர்க்கை பெறுகின்ற பொழுது, உச்ச சுக்கிரனாகப்பட்டவரோடு சேர்க்கை பெறுகின்ற பொழுது புதன் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். மேலும் சூரியனாகப்பட்டவரும் உச்சமாக ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முதல் மிக பலமாக இருக்கிறார். எனவே இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை பிற்பகுதியிலே மிக அற்புதமாக சூரியன், சுக்கிரன், புதன், குரு என்கின்ற 4 கிரகங்கள் மிக அதிபலமாக இருப்பதும் இந்த மாதத்தில் அவையெல்லாம் உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கின்றது. பொதுவாக ஒரு கிரகம் மிக பலமாக இருந்தால் எல்லோருக்கும் நல்லது செய்யும். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் உங்களுக்கு கிரக நிலைகளாகப்பட்டது இவைதான் மாற்றங்கள். செவ்வாயாகப்பட்டவர் மாதம் முழுவதும் ரிஷபத்திலே இருக்கிறார். இதுதான் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை கிரக நிலைகளுடைய சஞ்சாரங்கள். தற்பொழுது நாம் தனுசு ராசி அன்பர்களுக்கான ஏப்ரல் மாத கோச்சார பலன்களை காணும் பொழுது, அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, எந்த ஒரு செயலையும் சுறுசுறுப்பாக மிக வேகமாக செயல்படுத்தி அவற்றை வெற்றி பெறக்கூடியவர்கள் நீங்கள். கள்ளம் கபடம் இல்லாமல் எல்லோரிடமும் இனிமையாகவும் அன்பாகவும் பழகக்கூடியவர்கள் நீங்கள். உங்களை பொறுத்தவரை இந்த ஏப்ரல் மாதம் எவ்வாறு இருக்கு என்று பார்க்கின்ற பொழுது, மூல நட்சத்திரம் 4 பாதமும், பூராட நட்சத்திரம் 4 பாதமும், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதமும் உள்ளடக்கியதே உங்களுடைய தனுசு ராசி. உங்களுடைய ராசியாதிபதி குரு பகவான். யோக கிரகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது சூரியன், செவ்வாய். இவ்வாறு ராஜ கிரகங்களை ராசியாதிபதியாகவும் யோகாதிபதியாகவும் பெற்ற பாக்கியசாலி நீங்கள். உங்களுக்குரிய நட்சத்திரத்தின் அடிப்படையிலே வணங்க வேண்டிய சித்தர்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது, மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஓம் ஸ்ரீ பதஞ்சலி சித்தரே போற்றி போற்றி என்று வணங்கி வருவதன் மூலம் ஏழரை சனியாலும் ஜென்ம குருவாலும், ஜென்ம குருவிலே அதுவும் பார்க்கின்ற பொழுது கேது ஜென்மராசியிலே இருக்கின்றார், 7ஆம் இடத்தில் ராகு இருக்கின்றார். இவையெல்லாம் கோச்சார ரீதியாக ஆண்டுக்கோள்கள் சிறப்பாக இல்லை என்ற அமைப்பில் இருக்கின்றது.
அவ்வாறு பதஞ்சலி சித்தரை வணங்கி வருவதன் மூலம் மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தடைகள் விலகி நன்மைகள் மேலோங்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஓம் அம் பதஞ்சலி சித்தரை போற்றி போற்றி என்று வணங்கி வருவதன் மூலம் உங்களுக்குரிய யோகங்கள் மேன்மை பெறும், தடைகள் விலகும். உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு ஓம் ஸ்ரீ கொங்கண சித்தரை போற்றி போற்றி என்று வணங்கி வருவதன் மூலம் அதிகப்படியான அலைச்சல்கள் இல்லாமல் மனதிலே தன்னம்பிக்கையும் மேலும் வெற்றி பெறக்கூடிய முனைப்பை உங்களுக்கு கொடுப்பார். இவையெல்லாம் தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு வந்தாலே ஏழரை சனியாலும் கேது ராகுவாலும் பெரிய அளவிலே பிரச்சனைகள் இல்லாத வண்ணம் இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை ஆண்டுக்கோள்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. குருவாகப்பட்டவர் அதிசாரமாக உங்களுடைய ராசியாதிபதி ராசிக்கே வந்தாலும் கேதுவோடு சேர்க்கை பெறுவது ஒரு வகையிலே நன்மையை கொடுக்கும். இருந்தாலும் ஜென்ம குரு வனவாசம் என்பார்கள். எனவே எந்த ஒரு செயலிலும் சற்று நிதானமாக செயல்பட வேண்டும். யாரிடமும் வாக்குறுதி கொடுத்து விட்டால் அவற்றால் அவதிதான் உங்களுக்கு. யாரிடமும் மேலதிகாரிகள் உயரதிகாரிகளிடம் சற்று இணக்கமான போக்கும் பணிவான போக்கையும் கடைபிடிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இருப்பினும் யோகாதிபதியான செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் 6ஆம் இடத்தில் மிக அற்புதமாக இருக்கிறார். அவர் 8ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பதும், 7ஆம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீடான உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பதும், 4ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பதும் யோகங்கள் மேன்மை பெறக்கூடிய அமைப்பாகவே செவ்வாயால் இந்த மாதம் இருக்கும். பொதுவாக 6ஆம் இடத்தில் அசுபகிரகங்கள் இருந்தால் அசூர வளர்ச்சி கிடைக்கும். இங்கு செவ்வாய் யோகாதிபதியாக இருந்து 6இல் அமர்ந்திருப்பதனால் எவற்றையும் எதிர்கொள்ள முடியும் என்கின்ற மனோபாங்கு உங்களிடம் இருப்பதனால் பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை கவலைப்படாமல் எதிர்கொள்வீர்கள். எனவே செவ்வாய் உங்களுக்கு இந்த மாதத்தில் சாதகமாக இருப்பது ஒரு வகையிலே நன்மையாகவே இருக்கின்றது. அடுத்தபடியாக யோக கிரகம் என்று பார்க்கின்ற பொழுது சூரிய பகவான் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆகையால் சுகஸ்தானத்தில் 4ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதனால் உடல்நலத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உஷ்ண கிரகமாகப்பட்ட சூரியன் 4 சுகஸ்தானத்தில் இருப்பதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்று உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு சூரியன் பெயர்ச்சியாகிறார். அங்கு அவர் உச்சம் பெறுகிறார். 9ஆம் இடத்துக்குரிய பாக்கியாதிபதியான சூரியன் உச்சம் பெறுவது நன்மையே உங்களுக்கு. இருந்தாலும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். இருப்பினும் 5ஆம் இடத்தில் லட்சுமி ஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் உச்சமாக இருப்பது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே அமைகிறது. சூரியனுடைய 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அவற்றுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். 2 யோக கிரகங்கள் செவ்வாய் 9ஆம் இடத்தை பார்ப்பதும் சூரியன் 11ஆம் இடத்தை பார்ப்பதும் நன்மையே.
இந்த அடுத்தபடியாக சுக்கிரன் புதன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வரை புதனாகப்பட்ட சுக்கிரனோடு சேர்க்கை பெறுவது மிக சிறந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். எப்படி எனில் சுக்கிரன் புதன் பொதுவாக ஒரு இடத்தில் ஒரு ஜாதகத்திலோ அல்லது ராசியிலோ கோச்சார ரீதியாக அல்லது ஜனன ஜாதக ரீதியாக சுக்கிரன் புதன் சேர்க்கை சூரியனோடு எந்த விதமான தொடர்பு இல்லாமல் இருந்தால் நன்மைகளே அதிகமாக கிடைக்கும். இங்கு சுக்கிரனும் புதனும் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வரை இருப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி அன்று புதனாகப்பட்டவர் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறவர் அங்கு நீச்சம் பெறுகிறார். இருப்பினும் கேந்திராதிபதி தோஷம் பெறுகின்ற புதன் 4ஆம் இடத்தில் நீச்சம் பெறுவது நன்மையே. 7க்குரியவன் 10க்குரியவன் புதன், அவர் இன்னொரு கேந்திரத்தில் இருக்கக்கூடாது, அது கேந்திராதிபத்திய தோஷம் என்பார்கள். இங்கே 4ஆம் இடத்தில் அவர் நீச்சம் பெறுவது நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு வகையாக இருக்கிறது. புதனாகப்பட்டவர் தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடத்தை பார்க்கின்றவர் அவருடைய சொந்த வீடான கன்னி. எனவே தொழில் ஜீவன ரீதியாக எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சற்று ஏற்றத்தையே அவர் கொடுப்பார். சுக்கிரன் என்று பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி வரை அவர் மிக அற்புதமாக 3ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய முயற்சிக்கான வெற்றியை கொடுக்க வைப்பார். உங்களுடைய ராசிக்கு 6க்குரியவன் அவரே 11க்குரியவன். 6க்குரியவன் 3இல் இருப்பது விபரீத ராஜயோகம் என்பார்கள். அத்தகைய யோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த விபரீத ராஜயோகம் என்ற திடீர் யோகத்தை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி அன்று சுக்கிரனாகப்பட்டவர் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். சுக்கிரன் அங்கு உச்சம் பெறுவார். உச்சம் பெறுகிற சுக்கிரன் புதனை நீச்சமாக இருக்கிறவரை நீச்சபங்க ராஜயோகம் என்ற யோகத்தை கொடுக்க வைப்பார். சுக்கிரன் புதன் இருவரும் 4ஆம் இடத்தில் அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்வை செய்வது மிக நல்ல தொழில் ரீதியான உத்தியோக ரீதியான யோகத்தை கொடுக்கும். இங்கு சூட்சுமமாக பார்க்கின்ற பொழுது 9ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார், 10ஆம் இடத்தை சுக்கிரன் புதன் பார்க்கிறார், 11ஆம் இடத்தை சூரியன் பார்க்கிறார். எனவே முக்கிய ஸ்தானங்களான 9ஆம் இடம் என்கின்ற 10ஆம் இடம் என்கின்ற இரண்டு இடத்தையும் அற்புதமாக பார்வை செய்கின்ற இந்த அமைப்பு மிக சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே அமைகின்றது. இருப்பினும் சனி கேது இருக்கின்ற ரீதியிலே அவர்களுக்குரிய பரிகாரமாக ஆஞ்சநேயரை வணங்கிவிட்டு வருவதும், துர்க்கை அம்மனை வணங்கிவிட்டு வருவதும், கேதுக்குரிய பரிகாரமாக கணபதியை தினந்தோறும் வணங்குவதும், தத்புருஷாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தூமகேது பிரசோதயாத்து என்ற காயத்ரி மந்திரத்தை கூறி வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதத்தை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் சற்று ஏற்றம் மற்றும் இறக்கமாகவே இருக்கும். கிரக நிலைகள் ஆண்டுக்கோள்கள் சாதகமாக இல்லை என்றாலும் சுக்கிரன் புதன் மற்றும் சூரியன் செவ்வாய் இவர்கள் சாதகமாக மாதக்கோள்கள் அனைத்தும் இருப்பதனால் எவற்றையும் எதிர்கொண்டாலும் வெற்றியே கிடைக்கும். ஆகையால் தொழில் வியாபார உத்தியோகத்தில் கொடுக்கல் வாங்கலை சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய தொழில் துவங்குவதற்கு இப்பொழுது சாதகமான நிலை இல்லை. ஜனன ஜாதகம் சாதகமாக இருக்கிறதா, தற்பொழுது எத்தகைய தசாபுத்தி அந்தர்கள் நடைபெறுகிறது என்பதை அறிந்து கொள்வதே சால சிறந்தது.
மற்றபடி உடல் நலத்திலே சற்று ஏற்றம் இறக்கம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய நிலை இருந்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமையாகப்பட்டு சிறு சிறு வாக்குவாதங்கள் இருந்தாலும் பெரிய அளவிலே பாதிப்புகள் இருக்காது. பெண்கள் என்று பார்க்கின்ற பொழுது நீங்கள் சற்று விட்டு கொடுத்து போவதே நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். இல்லை என்றால் குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள், மனசஞ்சலங்கள், வருத்தங்கள் ஏற்படலாம். நிதான போக்கை கடைபிடித்தால் இந்த மாதத்தில் பெரிய அளவிலே பிரச்சனைகள் இல்லை. குழந்தைகள் விஷயத்தில் என்று பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எல்லா விதத்திலும் சாதகமாக இணக்கமாகவே நன்மையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய வகையாகவே இருக்கும். திருமணமாகாத பெண்கள் என்று பார்க்கின்ற பொழுது சற்று தள்ளி போடுவதே நல்லது. உங்களுடைய ஜாதகம் இப்பொழுது எவ்வாறு தசாபுத்தி அந்தரம் நடைபெறுகிறது என்ற அடிப்படை பார்த்து கொண்டால் நல்லது. மற்றபடி பார்க்கின்ற பொழுது கோச்சார ரீதியாக திருமணத்துக்கு சாதகமான காலம் இந்த மாதம் இல்லை. கலைத்துறை, அரசியல் என்று பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் 6இல் அமர்ந்திருக்கின்ற செவ்வாயால் அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பெறப்போகின்ற நிலையாகவே இருக்கிறது. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிரன் ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி முதல் உச்சமாக வருவதனால் கலைத்துறையிலே ஏற்றங்கள் பெறுவீர்கள். சிறு சிறு தடைகள் இருந்தாலும் கலைத்துறை பொறுத்தவரை சாதகமாகவே இருக்கிறது. மாணவ கண்மணிகள் என்று பார்க்கின்ற பொழுது படிப்பில் கவனம் வேண்டும். கூடா நட்பை விலகிட வேண்டும். நட்பு வட்டாரத்திலே நல்ல சவகாசத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் கூறுவதை நீங்கள் கடைபிடித்து வந்தால் இந்த மாதம் நன்மையே கிடைக்கும். வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை தோறும் நீங்கள் ஆஞ்சநேயரை வணங்கிவிட்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதத்தை பொறுத்தவரை தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கிறது. தற்பொழுது நாம் தனுசு ராசி அன்பர்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் எவை என்பதை காணப்படுகிறோம். உங்களை பொறுத்தவரை 8ஆம் இடத்துக்குரியவர் சந்திரன். அப்படி இருக்கின்ற பொழுது அதே இடத்தில் அமர்கின்ற நாட்களே உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். சந்திரன் ஆட்சியாக இருக்கிறார். இருந்தாலும் பொதுவாக அட்டமத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் மனதளவிலே குழப்பங்கள் இருக்கும். மனோக்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற சந்திரன் 8ஆம் இடத்தில் அமர்கின்ற நாட்களில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள் எவை என்றால் 13/4/2019 அதிகாலை 4 மணி முதல் 15/4/2019 காலை 6 மணி வரை சந்திராஷ்டம நாட்கள். அத்தகைய நாட்களில் சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதத்தை பொறுத்தவரை இறை வழிபாடு தினம் என்று பார்க்கின்ற பொழுது முதலாவதாக ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி அமாவாசை. முன்னோர்களையும் பித்ருக்களையும் வழிபாடு செய்கின்ற தினம் இவை. எனவே அன்றைய தினம் முன்னோர்களையும் பித்ருக்களையும் வழிபாடு செய்யுங்கள். அதன் பிறகு ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி அதிதி திதி வருகின்றது. பித்ருக்களுக்குரிய தினமாகவே இந்த திதி வருகின்றது. எனவே அன்று பித்ருக்களை நினைத்து சிறிது நேரம் அவர்களை மனதிலே தியானித்து விட்டால் என்றுமே அவர்கள் உங்களுக்கு ஒரு கேடயமாகவும் கவசமாகவும் இருந்து எத்தகைய பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை தற்காத்து கொள்கின்ற வகையாக அவர்களுடைய ஆசி உங்களுக்கு இருக்கும்.
அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி. சித்திரை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மிக விசேஷம். சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கின்ற நாள் தான் சித்ரா பௌர்ணமி. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். சூரியன் சந்திரன் இவர்களுடைய பார்வைகள் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொள்கின்ற பட்சத்தில் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற சந்திரன் மிக சிறந்த யோக பலன்களையும் மனதிலே தைரியத்தையும் யோகத்தையும் கொடுப்பார். எனவே அன்றைய தினம் முடிந்தால் கிரிவலம் செல்வது அல்லது வீட்டில் இருந்தபடியே சந்திரனை தரிசனம் செய்வது நல்லது. இங்கு அடுத்தபடியாக பார்க்கின்ற பொழுது ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி அன்று கணபதி வணங்குவதும், மேலும் இந்த மாதத்தில் இன்னொரு விசேஷம் என்றால் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி சக்தி கணபதி விரதம் இருப்பதும் மிக சிறந்த யோகத்தை கொடுக்கும். கேது பகவானால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள், குழப்பங்கள் இவையெல்லாம் விலகி உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் கிடைக்கும். ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி திருவோண விரதம், பெருமாளுக்குரிய தினம். விஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் மனதிலே மகிழ்ச்சியும் செல்வத்தை சேர்க்கக்கூடிய ஒரு யோகத்தையும் பெறக்கூடிய நாளாகவே இந்த திருவோண நாள் வருகின்றது. அன்றைய நாளிலே மாலையிலே சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு விஷ்ணு பகவானை வழிபட்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இவையே இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை இறை வழிபாட்டுக்குரிய தினங்களில் முக்கியத்துவம் வாய்ந்த தினங்களாக இருக்கின்றது. மேலும் சஷ்டி விரதம், அஷ்டமி விரதம் இவையெல்லாம் இருக்கின்றது. இவையெல்லாம் இருந்தாலும் நீங்கள் புதனை பலப்படுத்துவதற்கும் மேலும் உங்களுக்கான வெற்றியை கொடுக்கக்கூடிய கணபதியுடைய வழிபாடு முறைகளையும் நான் கூறியிருக்கிறேன். அவைகளை நீங்கள் தொடர்ந்து செய்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரை நாம் உங்கள் ராசிக்குரிய ஏப்ரல் மாதத்துக்குரிய கோச்சார பலன்களை கண்டோம். கோச்சாரம் என்பது 30-40% தான். ஆனால் அவரவருடைய பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையில் வருகின்ற ஜனன ஜாதகம் லக்னம் என்பது வரும். லக்னம் என்பதை மையப்புள்ளி அச்சாணி. அதன் அடிப்படையிலே தான் எவர் எவரெல்லாம் யோககரங்கள், எவையெல்லாம் அவயோககரங்கள், யோக தசை நடக்கின்றதா என்பதை அறியப்படும். ராசி அடிப்படையில் தான் திசைகள் நிர்ணயிக்கப்படுகின்றது. ஆனால் லக்னத்தின் அடிப்படையில் தான் யோககரங்கள் தீர்மானிக்கப்படுகின்றது. இன்றைய நாள் நமக்கெல்லாம் கோச்சாரம். ஆனால் இன்றைய தினத்தில் இந்த நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு ஜனன ஜாதகம். இவைதான் கோச்சாரத்திற்கும் ஜனன ஜாதகத்துக்கும் உள்ள வித்தியாசம். எனவே உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் தான் துல்லியமாக 100% உங்களுடைய எதிர்கால பலன்களை அறிந்து கொள்ள முடியும். இதை தகுந்த ஒரு ஜோதிடம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் எவ்வாறு கிரகநிலைகள் இருக்கிறது, யோகமாக, உச்சமாக, ஆட்சியாக அல்லது பகையாக, நீச்சமாக இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்ட பிறகே உங்களுடைய பலாபலன்கள் தெரிவிக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டாலும் நானும் உங்களுடைய ஜாதகத்தில் எவ்வாறு பலாபலங்கள் இருக்கிறது, தற்பொழுது எந்த தசாபுத்தி அந்தரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அதன் அடிப்படையில் எந்த இறை வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதை தெரிவிப்பேன். என்னை தொடர்பு கொள்ள விரும்பும் பட்சத்தில் கீழே இருக்கின்ற அலைபேசி எண்ணிலே அழைக்கலாம்.
மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து என்னை நீங்கள் ஃபாலோ செய்யலாம். அதன் அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் நான் ஏற்றும் புதிய வீடியோக்கள், ஜோதிட ரகசியங்கள், குபேர ரகசிய Jothidam அவையெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஐஸ்வர்ய குபேர ரகசியம் இவையெல்லாம் உங்களுக்கு சிறு சிறு துருக்குகளாக இன்றைய நாள் எவ்வாறு செயல்பட வேண்டும், இன்றைய நாள் எவ்வாறு விசேஷமான நாள் என்பதையும் தெரிவிப்பேன். மேலும் உங்களுடைய நண்பர்கள், உற்றார், உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் உங்களுக்கு எல்லா விதமான மேன்மையும் நன்மையும் வெற்றியும் சந்தோஷத்தையும் யோகத்தையும் தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.